Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் சீம்பாலில் எப்படி கேக் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 200 கிராம் டம்ளரில் 1.75 டம்ளர் அளவுக்கு சீம்பாலை அளந்து எடுத்துட்டேன். மீதி கால் டம்ளரு நம்ம வெல்லம் கரைக்கும் போது தண்ணியாக எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் சீம்பால் வந்து 2 டம்ளரு. அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை வந்து ஓரளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த சீம்பாலுக்கு நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ ஜீனியோ பயன்படுத்தலாம். நான் வந்து வெல்லம் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம அரைச்சி போடும்போது அடியில் வந்து சின்ன சின்ன தூளாக வந்து தங்காது, நல்லா கரைஞ்சிரும். இப்போ ஒரு சின்ன ஸ்பூன் மூலமாக எடுத்துகிட்டு அதை இந்த சீம்பாலில் போட்டாச்சு. மீதி உள்ள அந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி, அதாவது 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு இதையும் அந்த சீம்பாலோடையே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இதை நல்லா திரும்பவும் கரண்டி மூலமாக சீம்பாலும் வெல்லமும் கரையிற மாதிரி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டோம்னா ஃபுல்லாக கரைஞ்சிரும். இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சுக்குத்தூள். இப்போ திரும்பவும் ஒரு தடவை இந்த கரண்டி மூலமாக கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டைட்டான மூடி மூலமாக இந்த மாதிரி மூடிடலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் குக்கரில் அடியில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே ஒரு சின்ன தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க சீம்பால் பாக்ஸையும் வச்சுருக்கலாம். இந்த பாக்ஸ் வந்து நல்லா டைட்டாக இருக்கிறதுனால சீம்பால் கீழே சிந்தாது. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி மூடியும் விசிலும் போட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லாக வச்சிடலாம். ஒரு விசில் வந்த பிறகு சிம்மில் 7 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மூடியும் விசிலும் எடுத்தாச்சு. சூடாக இருக்கிறதுனால ஒரு துணி மூலமாக இந்த பாக்ஸை வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மூடியும் நம்ம எடுத்துடலாம். இந்த சீம்பால் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து தலைகீழாக கவுத்துறதுக்காக ஒரு சின்ன தட்டு இதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சீம்பால் நல்லா ரவுண்டாக வர்றதுக்காக ஒரு சின்ன கத்தி மூலமாக சைடில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சேப்பாக வரும். இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான சீம்பால் கேக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.